இந்த பாருங்க, எப்ப பாரு எங்க அம்மாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதோட நிறுத்திக்கங்க சொல்லிவிட்டேன். ஆமா.
ஏய் இந்த பாரு, அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ? அப்படிதான் சொல்லுவேன். என்ன உன் மாமியா இருக்காளே, உன் மாமியா அத அப்பாவி புள்ள பூச்சி. நான் யாருகிட்ட பேசினாலும் அது கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனா என் மாமியா இருக்குது, உன் தங்கச்சிக்கிட்ட பேசினாலும் கடு கடுகடுன்னு விழுது.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஓ மாமியா இருக்கே, ஓ மாமியா என்ன உருப்படியா வளர்த்துருக்கு. ஆனா ஏன் மாமியா இருக்கே உன்னை உருப்படவே கூடாதுன்னு வளர்த்துருக்கு. நாங்களும் பேசுவோம்ல பஞ்சு. 30 வருஷமா தருதலையா சுத்திக்கிட்டு இருந்தவங்கள நம்ம தலையில கட்டி வச்சுட்டு பொண்டாட்டி வந்தா திருந்திடுவாங்கன்னு சொல்லுதுங்க இந்த மாமியாங்க. இவங்களை திருத்துறதா நம்ம வேலை? இல்ல இதுக்குதான் எங்களை பெத்து போட்டாங்களா? 30 வருஷமா புள்ளைய திருத்த முடியல, என்னத்த கலாட்டிச்சுங்களோ?